வணக்கம். டெல்லியில் தற்பொழுது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மயிலாடுதுறை எம்பி காங்கிரஸ் சுதா அவர்கள் இன்று காலை நடைபயிற்சி மேற்கொண்டிருந்த பொழுது பார்த்தோமேனால் அதிகாலை ஆறு பதினைந்து மணி அளவில் சாணக்கியபுர பகுதியில் நடைபயிற்சி ஈடுபட்டிருந்த போது அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் தன் கழுத்தில் இருந்த நான்கரை சவரன் தங்கச்செயினை பறித்து சென்றிருக்கிறார். தன்னை சார்ந்த தமிழ்நாடு இல்லத்திலிருந்து மற்றொரு எம்பி சல்மாவுடன் சென்ற போது ஹெல்மெட் அணிந்த ஒருவர் ஸ்கூட்டரில் வந்து திடீரென நெருங்கி சங்கிலியை பறித்து தப்பியதாகவும், தாக்குதலின் போது சுதா கழுத்தில் காயம் ஏற்பட்டதாகவும் சுடிதார் கிழிந்ததாகவும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். தலை நிலைநாட்டி கொண்டு கீழே விழாமல் சமாளித்ததாகவும் அவர் கூறியிருக்கிறார். சம்பவத்திற்கு பிறகு உடனடியாக சத்தமிட்டு உதவிக்காக கூவியதாகவும் சிறிது நேரத்தில் வந்து ரோந்து போலீசார் புகார் அளித்ததாகவும் சுதா தெரிவித்திருக்கிறார். சம்பவம் தொடர்பாக உள்துறை அமைச்சகத்திற்கு கடிதம் எழுதியுள்ள அவர், பாதுகாப்பு சூழ்நிலையில் கூட இவ்வாறான சம்பவம் நடப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். மர்ம நபர்களை தற்பொழுது கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவம் நடைபெற்ற இடம் பாதுகாப்பு கேமராக்களில் பதிவு செய்யப்பட்டிருக்க வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிகிறது. இந்த சம்பவம் டெல்லியின் பாதுகாப்பு முறைகள் குறித்து பல கேள்விகளை எழுப்புகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் என்பவர் பாதிக்கப்படுவது பொதுமக்கள் பாதிக்க பாதுகாப்பு நிலையை மேலும் கவனிக்க வைக்க தருணமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. டெல்லியில் வந்து பார்த்தோம்னால் எம்பி ஒருவரின் தங்கச் செயின் பறிக்கப்பட்டிருப்பது அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. உடனடியாக அவருக்கு வந்து தகுந்த பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்றும் தற்பொழுது பல்வேறு தரப்பினரும் வந்து குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். டெல்லியில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் சுதா நடைபயிற்சி மேற்கொண்ட பொழுது இந்த சம்பவமானது நடைபெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது நாடாளுமன்றத்தில் இந்த விவகாரத்தை எழுப்புவதற்கும் அவர் எம்பி சுதா அவர்கள் திட்டமிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. டெல்லி காவல்துறையினரும் தற்பொழுது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்கிறார்கள். தற்பொழுது அவர் காயமுற்றிருக்கக்கூடிய நிலையில் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் சென்று தற்பொழுது தற்காப்பு சிகிச்சையும் அவர் மேற்கொண்டிருக்கிறார். தற்பொழுது சிசிடிவி கேமராக்களை வைத்து ஆய்வு செய்தும் சாட்சிகளிடம் விசாரணை நடத்தியும் குற்றவாளிகளை பிடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பாதுகாப்பு குறித்த கேள்வியும் எழுந்திருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் டெல்லியின் பாதுகாப்பு நிலவரம் குறித்து பல கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறது. மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள டெல்லியில் உயர் பதவிகளில் உள்ள மக்கள் பிரதிநிதிகளுக்கு இது போன்ற தாக்குதல் நடப்பது சாதாரண மக்களின் பாதுகாப்பு குறித்த அச்சத்தையும் அதிகரித்திருக்கிறது. இந்த சம்பவம் டெல்லியின் முக்கிய பகுதிகளில் கூட குற்றச் செயல்கள் தங்குதடையின்றி நடக்கின்றன என்பதற்கு ஒரு சாட்சியாக அமைந்திருப்பதாக சமூக ஆர்வலர்கள் பலரும் குற்றம் சாட்டி வருகிறார்கள்.